அமித்ஷா போட்ட ஸ்கெட்சு திமுகவுக்கு தான், ஆனால் எடப்பாடிக்கு எதிராக திரும்பிய பெரும் சோகம். ஓபிஎஸ்க்கு ஒரே குஷி. திமுகவுக்கு எதிராக மிக வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என நினைக்கிறார் பாஜக மூத்த தலைவரான அமித்ஷா. அதிமுக அணிகள் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு கட்சிகளையும் இணைத்து மெகா கூட்டணி உருவாக்க தீவிர முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அமித்ஷா ஓபிஎஸ்ஐ சந்தித்ததால் எடப்பாடி பழனிசாமி மிகுந்த அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை சமாளிக்கும் வகையில் தமிழக வருகையின் போது அமித்ஷா பல்வேறு முடிவுகளை அறிவிப்பார் என்கின்றனர் பாஜகவினர். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் கூட்டணி அரசியல் பெரிய மாற்றங்கள் உருவாகும் சூழல் உள்ளது. குறிப்பாக திமுகவுக்கு கடும் போட்டி கொடுக்க வேண்டும் என்ற இலக்குடன் பாஜக முழுமையான திட்டமிடலை மேற்கொண்டு வருகிறது. தற்போது கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக போட்டியிட்டது. பல்வேறு தொகுதிகளில் இவ்விரு கட்சிகளும் சேர்த்து பெற்ற வாக்குகளை விட திமுக வாங்கின வாக்குகள் குறைவாக தான் வாங்கியிருந்தது. இதனால பார்த்தீங்கன்னா வாக்குகளை பிரிந்ததால் திமுக வெற்றி பெற்றது. அப்போது இந்த நிலை மீண்டும் நிகழக்கூடாது என்ற எண்ணமே பாஜக உயர்மட்ட தலைவர்களின் எண்ணமாக உள்ளது. இந்த நிலையில் அதிமுக கூட்டணியை விரிவுபடுத்தி வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அமித்ஷா தீவிர முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகின்றன. அதிமுக வாக்குகள் சிதறாமல் ஒரே குடையின் கீழ் திரண்டு வர வேண்டும் என்பதே அவர் முதன்மை இலக்காக வைத்துள்ளார். தற்போது அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் பல காரணங்களால் சிதறக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக பாஜக மதிப்பீடு செய்து வருகிறது. இதை தடுக்கும் வகையில் முக்கிய பிரிவு மற்றும் சிறு கட்சிகளையும் கூட்டணியில் சேர்க்கும் முயற்சிகள் நடப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதற்கிடையில் ஓபிஎஸ்ஐ அமித்ஷா சந்தித்தது பாஜக அதிமுக உறவில் சிக்கலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு பதற்றத்தையும் தற்போது ஏற்படுத்தியுள்ளது. அமித்ஷா ஓபிஎஸ்ஐ தனியாக சந்தித்தது குறித்து பழனிசாமி அதிருப்தியில் உள்ளதாகவும் செய்திகள் தற்போது வருகின்றன. இந்த சூழ்நிலையை சமாளிக்க வேண்டும் என்பதற்காகவே ஓபிஎஸ் பழனிசாமி பிரச்சனைக்கு முடிவுகட்டும் திட்டத்தை அமித்ஷா வகித்துள்ளார் என தகவல்கள் கூறுகின்றன. ஓபிஎஸ்ஸின் சமீபத்தில் புதிய கட்சி தொடங்கிய நிலையில் அந்த கட்சியையும் பாஜக கூட்டணியில் இணைக்க அமித்ஷா முடிவு செய்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் ஏற்பாடுகள் முடிந்தவுடன் ஓரிரு வாரங்களில் அமித்ஷா தமிழகம் வருவார் என்றும் பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமித்ஷாவின் இந்த வருகை மிக முக்கியமானதாக இருக்கப் போகிறது. இந்த முறை அவர் தமிழகம் வரும்போது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் உள்ளிட்ட பலரை சந்திக்கும் திட்டம் உள்ளது. இவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒரே கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே பாஜகவின் நோக்கமாக உள்ளது. 2026இல் திமுகவுக்கு டஃப் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியிருப்பதாக பாஜக கருதுகிறது. ஏன்னா விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் அதிமுக பிரிவுகளும் காங்கிரஸ் திமுக உறவுகளில் தோன்றும் புதிய மாற்றங்களும் தமிழக அரசியலை அதிக போட்டி கொண்டதாக மாற்றியுள்ளன இப்போது. இதனால் 2026 தேர்தல் கூட்டணி கணக்குகள் மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. அமித்ஷா தமிழகம் வரும்போது அனைத்து கூட்டணி பேச்சுவார்த்தைகளையும் முடித்து திமுகவுக்கு எதிரான பெரிய கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்கின்றனர் பாஜக வட்டாரத்தினர்.